தத்துவம் இல்லாத தலைவர்கள் வந்து ரசிகர்கள் தான் உருவாக்க முடியும் அப்படின்னு போகிற போக்கில் ஒரு பெரிய அரசியலை ஒரு ரெண்டே லைனில் சொல்லியிருப்பார். படைப்பாளிகளுக்கு ஒரு சமூக அக்கறை வேணும். சமூக அக்கறை இருந்தால் தான் நல்ல ஒரு படைப்பாளியாக இருப்பான். முதலில் இந்த மாதிரியான ஒரு படத்தை எடுத்ததுக்கு தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் ஒரு பெரிய நன்றி. இந்த மாதிரியான ஒரு போராளிகளையும் உருவாக்கத்தான் செய்கிறாங்க. உருவாவதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள், திணிக்கப்படுகிறார்கள், இல்லாட்டி அவர்களை தள்ளி விடுறாங்க அப்படிங்கிற பல அரசியலை இந்த படத்தில் ரொம்ப மைன்யூட்டாக சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த படமும் ஒடுக்குமுறைக்கு எதிரான படம் தான். இது ஒரு ஆலை அதிபர் ஒடுக்குமுறையான எதிரான படம் தான். ஆண்டவர்கள், பணக்காரர்கள் அவர்களுக்கு முதலாளித்துவத்திற்கு எதிரான படம் தான்.
முதலாளித்துவத்துக்கு எதிராக.
பட் அதில் எங்கேயுமே ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சாதி அடையாளம் வந்துடாமல் பார்த்துட்டார். இந்த படத்துல தான் ரியல் போலீஸு. அதுதான் தொந்தி தொப்பையுமா வச்சுக்கிட்டு இப்படி தான் இருப்பாங்க. ஒரு 40-50 வருஷத்துக்குள் மேலே உள்ள போலீஸில் போஸ்டிங்கில் இருக்கிறவங்க இப்படி தான் இருப்பாங்க. இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸே ஒரு கிளாஸான ஆடியன்ஸாக தான் இருப்பாங்க. ரொம்ப நெகிழ்ச்சியோடு பார்க்கக்கூடிய ஆடியன்ஸாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக படம் பார்த்துட்டு வெளியே வர்றப்ப நம்ம இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போகணும் போகிறதுக்குள்ள அப்படிங்கிற ஒரு தாட்டை உருவாக்கி விட்டுருவாங்க இந்த படம் பார்க்குறப்ப.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்காணலுக்காக இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு ஜுபைர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
viduthalai 2 படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய பார்வையிலிருந்து viduthalai 2 எப்படிப்பட்ட படமாக இருக்கு?
இல்லை, முதலில் இந்த மாதிரியான ஒரு படத்தை எடுத்ததுக்கு தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஏன்னா இன்னைக்கு நம்ம பல சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். 8 மணி நேர வேலை, சனி ஞாயிறு லீவு, தீபாவளி பொங்கல் போனஸ் அப்படின்ற விஷயம் எவ்வளோலாம் நம்ம அடக்குமுறைக்கு ஆளாகி இருந்திருக்கிறோம் ஒரு காலகட்டத்தில். அதற்காக எத்தனை பேர் உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க, எவ்வளோ தியாகங்கள் செஞ்சுருக்கிறாங்க, அவர்களுடைய வாழ்க்கை என்ன ஆச்சுன்னே தெரியாமல் எத்தனை பேருடைய வாழ்க்கை முடிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை இப்போ உள்ள தலைமுறைக்கு அந்த கற்காலத்துக்கு நம்ம அழைத்து கொண்டு போகக்கூடிய சில அரசியல் வேலை செய்து இப்போ நம்ம அதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க படத்தில். உண்மையிலேயே அதுக்காக உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். எப்படியெல்லாம் வந்து அரசாங்கமும் ஆண்டவர்களும் நினைச்சாங்கன்னா ஒரு விஷயத்தை எப்படியெல்லாம் சொல்ல முடியும். இன்றைக்கி நம்ம இந்தியாவில் பல சம்பவங்களை ஒரு ஒன் சைடு மட்டும் தான் அதனுடைய இதை புரிஞ்சிருக்கோம். இன்றைக்கி அந்த படத்திலே சொல்லக்கூடிய அந்த ரயில் விபத்து சம்பவமாக இருக்கட்டும், அந்த ரயில் விபத்து சம்பவத்தோடைய இன்றைக்கி வரைக்கும் ஒரு போர்ஷன் தான் நமக்கு தெரியும். அதுக்கு பின்னாடி உள்ள ஒரு போர்ஷன் தெரியாது, அதுக்கு நடந்தது என்ன ஆட்டுறது. இந்த மாதிரி பல முக்கியமான சம்பவங்களுடைய ஒரு பகுதி தான் முக்கியமான அவர்களுடைய இறப்பாக இருக்கட்டும், கொலையாக இருக்கட்டும், சிலரை சுட்டு பிடிச்சதாக இருக்கட்டும் அப்படின்னு பல சம்பவங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் செய்திகளாக. அது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு கதை இருக்குது. இவர்கள் வந்து அரசாங்கமும் சரி ஊடகமும் சரி நமக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவான உள்ள ஒரு ஸ்டோரியை தான் சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்குது, ஒரு அழுத்தம் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமாக இந்த படத்தில் உள்ள அரசியலை சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நடித்த ஸ்டார் காஸ்ட் விஜய் சேதுபதி, கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நம்மளே வந்து அவரை வந்து விஜய் சேதுபதிங்கிறதே மறந்துடும். அந்த அளவுக்கு அந்த வாத்தியாருடைய அந்த வாத்தியாருடைய டிரான்ஸ்மிஷனுமே வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு லேபராக இருக்கிறாரு, அப்புறம் ஸ்கூல் வாத்தியாராக இருக்கிறாரு, அப்புறம் வந்து கொஞ்சம் எங்கே இருக்கு ஓல்டாயிடுறாரு அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் அவருடைய பாடி லாங்குவேஜாக இருக்கும். சும்மா மேக்கப் மட்டும் போடலை, ஒட்டுமொத்தமாக அந்த பாடி லாங்குவேஜுமே மாறி இருக்கு. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. ken karunas ஃபர்ஸ்ட் ஒரு கொஞ்சம் நேரம் தான் வர்றாரு, வந்தாலும் அவரும் சிறப்பாக பண்ணியிருந்தார். அப்புறம் manju warrier, அவங்க சொல்லவே தேவையில்லை, அவங்க கொடுத்த விஷயத்தை சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக ilaiyaraaja அவருடைய ரீரெக்கார்டிங் வந்து படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ். அதாவது ஒரு அந்த அந்த ஃபாரஸ்ட்டில் நடக்கக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்குறப்ப ஒரு ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல். விஜய் சேதுபதியெல்லாம் தாண்டிட்டு நம்ம அந்த படம் பார்க்குறப்ப ஏதோ ஒரு ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலை ஒரு 80 வயசுக்கு மேலேயும் கொடுக்க முடியும், அவர் மட்டும்தான் கொடுக்க முடியுங்கிறதுல இந்த படத்தில் காமிச்சிருக்காரு. ரீரெக்கார்டிங், அதே மாதிரி டெக்னிக்கல் சைடு கேமராவாக இருக்கட்டும், மற்ற எல்லாமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. படம் கொஞ்சம் லென்த்தி அப்படிங்கிற ஒரு இது, சிலருக்கு ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, சிலருக்கு செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரியான கலவையான விமர்சனங்கள் சொன்னாலும் கூட ஓவராலாக வந்து ஒரு படம் நல்ல படம், தரமான படம். அதே வந்து முதல்ல வெற்றிமாறன் மாதிரியான ஒரு இயக்குனர் தைரியமாக இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறது உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம்.
இது ஒரு பீரியாடிக்கல் ஸ்டோரி மாதிரி தான் இப்போ வந்து போயிட்டு இருக்கு. ஸோ வந்து அந்த காலகட்டங்களில் நடந்த கதையை இவங்க படமாக எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ பேசப்பட்ட அரசியல் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்கால அரசியல் தளத்துக்கு பொருந்துற மாதிரியான காட்சிகள் ஏதாவது இருக்கு?
வசனங்கள் தான், வசனங்கள்லாம் சாட்டையடியான வசனங்கள். தத்துவம் இல்லாத தலைவர்கள் வந்து ரசிகர்கள் தான் உருவாக்க முடியும் அப்படின்னு போகிற போக்கில் ஒரு பெரிய அரசியலை ஒரு ரெண்டே லைனில் சொல்லியிருப்பார். நிறையா வசனங்கள், வசனத்தின் மூலியமாகவே பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அன்னைக்கு இருந்தக்கூடிய போராளிகள் எப்படி சந்திச்சுக்கிட்டாங்க, அந்த கோட் வேர்டில் பேசக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அந்த குடும்பத்தையே அவங்க வந்து மறைமுகமாக ஒரு தேட்டரில் நின்று சந்திக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அன்றைக்கி இருந்த ஊடகம் எவ்வளோ ஒரு அறமாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு சீக்வன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு பெண்ணை வந்து கடத்தி கொண்டு போய் வச்சு சித்திரவதை பண்ணுறது, அன்றைக்கி இருக்க ஒரு துணிச்சலான ஒரு பத்திரிகையாளர் அதை எப்படி கொண்டு போய் காமிச்சார் அப்படிங்கிற விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்கிறாங்க. நிறையா ஆளும் வர்க்கத்திற்கு எதிராக, அந்த மாதிரியான முதலாளிகளுக்கு எதிரான, முதலாளிகளுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதில் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு அரசியலையும் இந்த படம் சொல்லியிருப்பாங்க. அங்கே வந்து அரசியல்லாம் அங்கே ரெண்டாவது தான் அரசியல், ஜாதி மதங்கள்லாம் ரெண்டாவது. ஆளும் வர்க்கத்திற்கு ஒரு பிரச்சனை, அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க ஒன்று சேர்ந்துக்குவாங்க. அதே மாதிரி போலீஸ் எப்படி ஒரு கதையை வந்து சித்தரிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அந்த அதுவும் இல்லாமல் போலீஸில் இது வரைக்கும் எல்லாரும் வந்து சுப்பீரியர் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எப்படி இருப்பாங்கிறத நம்ம தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை. அவங்க அன்யூனிஃபார்மில் இருப்பாங்க, ஒரு பெரிய பாங்களாவில் உட்காந்துருப்பாங்க, அவங்க கமாண்டிங் மட்டும்தான் போடுவாங்க, அவங்க என்னென்ன மாதிரியான வேலைகள் பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் படத்தில் ரொம்ப மைனூட்டாக பண்ணுவாங்க. நல்ல நிறைய சின்ன சின்ன மைனூட் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. அதாவது நிறைய விஷயங்களை வந்து ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த அந்த மஞ்சு வாரியாருடைய கேரக்டரே கூட ஒரு ஒரு பெரிய ஒரு பெண் போராளிகளுடைய கதை அந்த கெட்டப்பில் தான் போட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி இந்த இவர் நம்ம வாதியாருடைய கேரக்டர்லாம் வந்து கடைசி காலத்தில் அவர் கொஞ்சம் வறுமையில் இருந்தால் இறந்துருக்கார். அப்படிங்கும்போது அந்த போராளிகள் வந்து ஒரு அந்த சமூகத்திற்காக எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். போராளிகள் எப்பயுமே உருவாக்கப்படுறாங்கன்னு ஒரு தத்துவம் இருக்கும். அது இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. ஒரு பள்ளிக்கூட வாத்தியார் சந்தர்ப்ப சூழ்நிலையினால் தள்ளப்படுகிறார், ஆயுதம் ஏந்துவதற்கு தள்ளப்படுகிறார் அப்படிங்கிறது தான் அந்த அவருடைய கதை. அப்போ எல்லா இந்த மாதிரியான ஒரு போராளிகளையும் உருவாக்கத்தான் செய்கிறாங்க. உருவாவதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள், திணிக்கப்படுகிறார்கள், இல்லாட்டி அவர்களை தள்ளி விடுறாங்க அப்படிங்கிற பல அரசியலை இந்த படத்தில் ரொம்ப மைன்யூட்டாக சொல்லியிருக்காங்க.
பொல்லாதவன் படத்திலிருந்து வெற்றிமாறனுக்கும் இப்ப விடுதலை 2ல இருக்கக்கூடிய வெற்றிமாறன், இந்த பயணத்துல அவருடைய படங்களின் மூலமாக வெற்றிமாறன் எந்த அளவுக்கு வித்தியாசப்பட்டிருக்காரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொல்லாதவன் அவரை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக எடுக்கப்பட்ட படம். நான் ஒரு டைரக்டர், முதல் டைரக்டர் ஆயிடுறேன், அதுக்கு பிறகு நான் கருத்தெல்லாம் நான் சொல்கிறேன், நான் முதல்ல உயிரோடு இருக்கணும்ல அப்படிங்கிறதுக்காக அவரை ஒரு டைரக்டராக அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய எடுக்கப்படும். இப்போ நான் டைரக்டர் ஆகிட்டேன், நான் ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய படம். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. நிறைய மெச்சூர்டு இருக்குது, நிறைய இந்த விஷயத்துக்காக ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க. நிறைய விஷயங்களை ஒவ்வொரு சின்ன சின்ன கேரக்டரை கூட வந்து ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு போராளிகள், ஒரு மாதிரியான புரட்சியாளர்களுடைய ரிசம்பிள் எடுத்து பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் உண்மையிலேயே பெரிய விஷயம்தான்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7-8 படங்கள் கிட்ட எடுத்திருக்காங்க. எல்லா படங்களுமே பேசக்கூடிய அளவுக்கு தான் இந்த படங்கள் இருக்கு. ஸோ மற்ற கமர்ஷியல் திரைப்படங்கள் இருந்து வெற்றிமாறன் அவர்களுடைய திரைப்படமா இருக்கட்டும், வெற்றிமாறனாக இருக்கட்டும், கதை தேர்வுலையும் சரி, இயக்குனராகவும் எந்த அளவுக்கு தனிச்சு நிற்கிறாரு மற்ற கமர்ஷியல் திரைப்படங்களில்?
இல்லை, பொதுவாக அந்த படைப்பாளிகளுக்கு ஒரு சமூக அக்கறை வேணும். சமூக அக்கறை இருந்தால் தான் நல்ல ஒரு படைப்பாளியாக இருப்பான். ரோட்டில் போயிட்டு இருக்கோம் அப்படின்னா காமனாக ஒருத்தர் பார்க்குற பார்வைக்கும் ஒரு படைப்பாளி பார்க்குற பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கும்.
நிச்சயம்.
ஒருத்தன் வந்து நம்மள்ட்ட வந்து டீ குடிச்சிட்டு இருக்கோம், நம்மள்ட்ட வந்து 10 ரூபா கேட்டான்னா 10 ரூபாய் கொடுத்துட்டு காமனாக இருக்கிறவன் போயிடுவான். 10 ரூபாயை கொடுத்துட்டு இவன் ஏன் இந்த நிலைமைக்கு ஆளானான்னு யோசிச்சாங்களா, அவன் தான் படைப்பாளியாக இருப்பான். அப்போ ஒரு படைப்பாளிக்கு சமூக அக்கறை பொறுப்பு இருக்குது, வேணும், கண்டிப்பாக இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். சில காரணங்களால் அவங்களால அதை எக்ஸ்போஸ் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கும். வெற்றிமாறன் மாதிரியான ஆட்கள் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. ஒரு சமூக அக்கறை பொறுப்பு இருக்குது. இன்றைக்கி நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம், அரசியலை நம்ம எப்படி பார்க்கணும், நம்ம எவ்வளோ விஷயத்தை கடந்து வந்திருக்கிறோம், திருப்பி அதை நோக்கி கொண்டு போகிறதுக்கு ஒரு முயற்சி நடக்குது, நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு நல்ல ஒரு கலைஞனாக, ஒரு படைப்பாளியாக சமூகத்தின் மீது உள்ள அக்கறையினால் சொல்லப்பட்ட விஷயமா பார்க்குறேன். எல்லா படைப்பாளிகளுக்குமே அந்த மாதிரியான ஒரு தாட் இருக்கும், ஒரு சோசியல் அவேர்னஸ் வேணும் கண்டிப்பாக. பட் இது இவர் கொஞ்சம் அதை கூடுதலாகவே எடுத்து செய்கிறார்.
இப்போ டேரக்டர்ஸ்லயே நிறைய குழுக்கள் மாதிரி இருக்குன்னே வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து மணிரத்னம், ஜிவிஎம் இவங்கெல்லாம் ஒரு தரப்புல இருக்காங்க அப்படின்னா, இந்த பக்கம் ரஞ்சித், மாரி செல்வராஜ், பாலா, வெற்றிமாறன் இவங்கள் மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. ஸோ இதுக்குள்ளேயே கூட இப்போ வந்து ரஞ்சித், மாரி செல்வராஜ், பாலா இவங்கள்ல இருந்து வெற்றிமாறன் எந்த அளவுக்கு தனிச்சு நிற்கிறார்?
இல்லை, அவர்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு முத்திரை விழுகுது, ஆனால் இவர்கிட்ட அந்த முத்திரை இல்லை.
ம்
இது இந்த படமும் ஒடுக்குமுறைக்கு எதிரான படம் தான்.
ம்
இது ஒரு ஆலை அதிபர் ஒடுக்குமுறையான எதிரான படம் தான். ஆண்டவர்கள், பணக்காரர்கள் அவர்களுக்கு முதலாளித்துவத்திற்கு எதிரான படம் தான்.
முதலாளித்துவத்துக்கு எதிராக. ம்
பட் அதில் எங்கேயுமே ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சாதி அடையாளம் வந்துடாமல் பார்த்துட்டார்.
அப்போ அன்னைக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளானவர்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் கிடையாது, ஏழையாக எல்லாருமே ஒடுக்குமுறைக்கு ஆளாயிருக்கான். அவனுடைய உழைப்பை சுருண்டிட்டு குறைவான கூலி கொடுத்துருக்குறான். அப்படிங்கிற மாதிரி அதில் எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக இந்த படம் வந்து அந்த வடார்காடு மாவட்டங்கள் நடக்கக்கூடிய கதை தான். அப்படி இருந்தும் கூட எந்த சாயலும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப பொறுப்போடு பண்ணியிருக்காரு. அப்போ பாதிக்கப்படுகிறவர்கள் எல்லாத்துலேயும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப நாசுக்காக சொல்லியிருக்காரு.
நீங்க சொல்லும் போது சொன்னீங்க ilaiyaraaja அவர்களுடைய இசை இந்த படத்துக்கு பெரிய பலம் சேர்த்தது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வயதிலும் கூட வந்து ஃபர்ஸ்ட் முன்னாடி காலங்கள்ல 80ஸ்ல 90ஸ்ல அவர் எந்த அளவுக்கு அவர் இசையமைச்சாரோ அதே அளவுக்கு வீரியத்தோடு இன்னும் இசையில வந்து நிற்கக்கூடிய ஒரு நபராக இந்த படத்துல தன்னை வந்து ilaiyaraaja ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக அதாவது ரீரெக்கார்டிங்லாம் இன்னைக்கு வரைக்கும் இந்திய அளவில் அவருடைய இடத்தை யாரும் ஃபுல் பண்ணவே முடியல. எத்தனையோ இசையமைப்பாளர்கள் வந்திருக்கிறாங்க, எவ்வளோ அவார்டுகள் வாங்கியிருந்தாலும் கூட ரீரெக்கார்டிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஒரு காட்டை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த காட்டுக்கே நம்மளை கூட்டு போவார். அதுதான் ilaiyaraaja. இந்த படத்துலேயும் அந்த மாதிரி தான், சண்டை காட்சியாக இருக்கட்டும், அந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அது அந்த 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 ஒரு ஃபீலை வந்து இசையில் கொண்டு வர முடியும்னா அது ilaiyaraaja மட்டும்தான். அது அன்னைக்கு எப்படி அன்னக்கிளியில் எப்படி இருந்தாரோ இன்னைக்கு விடுதலை வரைக்கும் அந்த அந்த எனர்ஜி குறையாமல் அப்படி இருக்குது. அதனால தான் 40 வருஷமாக போட்டு 50 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டை இன்றைக்கும் காலேஜில் இருக்கக்குள்ள பிள்ளைங்க எடுத்து அதை வைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் ஏதோ ஒரு கல்லூரியில் ஒரு 1000 பேர் 2000 பேர் உட்காந்துருக்குறாங்க. இந்த மேடையில் யாரோ ஒருத்தர் ராசாத்தி ஒன்றை பாட்டு பாடுறாரு, அவ்வளோ வைப் ஆகுது அந்த வீடியோ வந்து பயங்கர ஷேர் ஆகிட்டு போகுது அந்த வீடியோ. அப்போனா ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டு ஒன்றும் அந்த ஃபீலோடு இருக்குது, அந்த உயிரோடு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலே பெரிய விஷயம். ரீரெக்கார்டிங்கை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவில், நான் ஒருபடி மேலே சொன்னால் இன்டர்நேஷ்னல் லெவலில் அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஒரு இசையமைப்பாளரே கிடையாது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கு சான்று இந்த படம் தான்.
இப்போ பாடல்கள் அப்படின்னு வரும்போது ilaiyaraaja எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுப்பாரு அப்படின்னு தெரியும். பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல இந்த படத்துல மியூசிக் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? ஏன்னா பார்ட் 1லயுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எந்த அளவுக்கு கதையோட ஒன்றி நம்மளை வந்து அந்த இசை சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும் நம்மளை பயணிக்க வச்சது அப்படிங்கிறது தெரியும். அதே அளவுக்கு இந்த படத்தோடையும் சேர்ந்தே அது நகரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குதா?
இல்லை, ரீரெக்கார்டிங் முக்கியமான ஒரு பங்கு இந்த படத்துக்கு. ஏன்னா நீங்கள் படம் ஃபுல்லாகவே வந்து கான்வர்சேஷன் படத்தில் மியூசிக் இல்லைன்னா அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிரச்சாரம் மாதிரி ஆயிரும். ஒரு ஆக்ஷன் பிளாக்லலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து மியூசிக் தான் அதை தூக்கி நிப்பாட்ட முடியும். அதுவும் பீரியடில் அந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடிய படங்கிறதுனால மியூசிக்கினுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இந்த படத்தில். அதை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காரு.
manju warrier அவங்களுடைய கேரக்டரை வந்து இப்போ நம்ம பேசுவாங்க. ஏன்னா இப்போ வந்து பொதுவாகவே சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஹீரோஸ்க்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் ஹீரோயின்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு மாதிரி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த படத்துல இதுவும் குறிப்பாக வந்து இது ஒரு முதலாளித்துவத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இந்த போராளிகளாக காட்டும் போது பெண்களுக்கு அதுல இருக்கக்கூடிய அந்த கேரக்டருக்கான முக்கியத்துவம் இதுல மஞ்சு வாரியருக்கு இருக்குது.
இல்லை, உண்மையிலே சொல்ல போனோம்னா ஒரு மஞ்சு வாரியாருடைய கேரக்டரை வந்து ஒரு பேருக்கு ஒரு ஹீரோயின் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு படத்தில் ஒரு ஹீரோயினுங்கிறதுல காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ போராளிகளில் பெண்களும் இருந்தாங்க, போராடக்கூடியவர்கள் பெண்களும் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரியான அடக்குமுறைக்கு ஆளானாங்க. குடும்ப ரீதியாக அது குடும்பத்தில் என்ன மாதிரியான வன்முறைகள் அவங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிற அந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த அடிமைத்தனத்தையும் அவங்க வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நிறைய காட்சிகளும் வச்சிருக்கிறாங்க. டைலாக்லையும் சொல்லுவாங்க, திருமணமாகி அந்த முடி வெட்டாமல் போனது கூட ஒரு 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 ஸ்டோரி ஒன்று சொல்லுவாங்க. அப்போ அவங்க பாயிண்ட் ஆஃப் பெண்களும் அன்னைக்கு எவ்வளோ பெரிய உயரமான இடத்தில் உள்ள பெண்ணாக இருந்தாலும் அவங்களும் அடக்குமுறைக்கு ஆளாயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது manju warrier, அதாவது நீங்கள் அதுக்கு ஒரு ஒரு அந்த அந்த கேரக்டருக்கு யாராவது ஒரு யங் ஹீரோவா ஹீரோயினாக போட்டு ஒரு பாட்டை ஒன்று வச்சு அப்படி நம்ம கமர்ஷியலான ஒரு படமாக கொண்டு போகாமல் அவங்களுக்கு ஒரு கதை, அவங்க உருவமைப்புக்கு ஒரு ரெஃபரன்ஸு, அதுக்கு ஒரு வந்து ஒரு பாட்டு, அந்த பாட்டில் ஒரு விரசம் இல்லாமல் இருக்கிறது, அவங்களும் ஒரு போராளியாக இருக்காங்க. போராளியாக இருக்கிறனால குடும்பத்துக்காக எவ்வளோ தியாகங்கள் செய்கிறாங்க. கணவர் வந்து தலைமறைவாக இருந்தாலும் கூட குடும்பத்தை அவங்க பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு ஈக்குவலான ஒரு கேரக்டர். ஒரு ஹீரோவுக்கு என்ன ஒரு ஈக்குவலோ அதே ஈக்குவல் வந்து அந்த ஹீரோயினுக்கும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பாரபட்சம்லாம் பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து பார்ட் 1 முடியும் போதே வந்து பார்ட் 2க்கான லீடிங் கொடுத்து தான் முடிச்சிருப்பாங்க. ஸோ இதில் அது மாதிரி ஏதாவது பார்ட் 3க்கு ஏதாவது லீடிங்?
லீடு வந்துன்னா சூரியிலேருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம லீடு வந்து சூரி வெர்ஷன்லேருந்து ஒரு படம் ஆரம்பிப்போம். ஆக்சுவலி இந்த படம் முழுவதுமே சூரியோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வாய்ஸ் ஓவர்லாம் படம் போகுது. இப்போ கடைசியில் அந்த அந்த அவரை விஜய் சேதுபதி அந்த இது பண்ணிவிட்டு அந்த ஜீப்பில் போய் கொண்டு வந்துட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு அவர் மனசு கேட்காம இறங்கி போகிறார். எனக்கு இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படிங்கிற மாதிரியான போகிறார். இப்போ நம்ம பார்ட் 3 சூரியோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எடுத்துகிட்டு போகலாம். விட்டுட்டு போனால் அந்த இடத்தை இவர் ஆரம்பிக்கிறாரு. ஒரு போலீஸ்காரராக வேலையை விட்டுட்டு இவர் துப்பாக்கியை கையில் எடுக்கிறாருங்கிற மாதிரி கதையை கொண்டு போகலாம். கதையை வேணால் எப்படி வேணாலும் கொண்டு போகலாம். பட் அது லீடாக அவங்க வைக்கல. அது லீடாக வைக்கல, லீடாக வச்சுருக்காங்களா இல்லை அது தெரியாமையே விட்டுருக்காங்களா அப்படின்னு தெரியல. எடுக்கிறதா இருந்தால் இந்த இன்னொரு போர்ஷன் வந்து சூரியிலேருந்து ஆரம்பிக்கலாம். சூரிய வந்து வேலையை விட்டுட்டு போயிட்டு ஒரு தலைமுறை வாழ்க்கையை வாழ்கிறாரு, எடுத்து திருப்பி கொண்டு வர்றாரு. இப்போ கரண்ட்டில் உள்ள விஷயத்தை கனெக்ட் பண்ணி கதையை எப்படி வேணாலும் கொண்டு போகலாமே. அப்படி கொண்டு போகிறதுக்கும் அங்கே லீட் இருக்குது.
விஜய் சேதுபதி அவர்கள் இதுக்கு முன்னாடி அந்த படம் ப்ரொமோஷன் அதுக்காக நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுக்கும்போது வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த கதையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரங்களுக்குமே தனித்தனியாக வந்து படம் எடுக்கிற அளவுக்கு கதாபாத்திரம் வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கு அப்படிங்க. அது ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது தெரிஞ்சது. ஏன்னா அவர் சொல்லும் போது வந்து கென்னை வச்சு வரக்கூடிய ஒரு விஷயத்தையே வந்து தனியாக கதையா இது பண்ணலாம், வாத்தியாருக்கும் manju warrier அவங்க கேரக்டருக்குமான விஷயத்தையே ஒரு படமா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அது ஸ்க்ரீன்ல தெரிஞ்சதா?
கண்டிப்பாக தெரிஞ்சுது. அதாவது அந்த கென்னு அந்த பொண்ணு, அது ஒரு போர்ஷன். அவங்க லவ், கல்யாணம் பண்ண போகிறாங்க, அங்கே நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இன்சிடென்ட்டு, அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய சீக்வன்ஸ், அந்த ஆக்சிடென்ட் சீக்வன்ஸ், அதோட அது ஒரு கதை. manju warrier அவங்க ஃபேமிலியை எதிர்த்து வீட்டுக்குள்ளேருந்தே போராடுற மாதிரி அவங்கள சுற்றி அது ஒரு கதை பண்ணலாம். அப்புறம் சூரி பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சூரிக்கு சொன்ன மாதிரி சூரியிலேருந்து ஒரு கதை பண்ணலாம். சூரி இவங்கெல்லாம் எதிர்த்து தனியாக ஒரு குழுவாக செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கேரக்டரையுமே ரொம்ப டீட்டெயிலிங் எடுத்துருக்காங்க. அதான் ரொம்ப முக்கியம். இப்போ கென்னுனா கென்னுடைய டீட்டெயிலிங் நிறையா ரெஃபரன்ஸ் எடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த manju warrier கெட்டப்பே வந்து ஒரு ஒரு பெரும் போராளியுடைய கெட்டப் தான், அதை வந்து மென்ஷன் பண்ணி தான் எடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டீட்டெயிலிங் எடுத்து அவங்களுக்காக ஒரு கதை பண்ணப்பட்டு அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் பார்க்கப்படுது. உண்மையில நல்ல விஷயம்தான். கொஞ்சம் லென்த்தை குறைச்சிருக்கலாம். 2.75 மணி நேரம் அப்படிங்கிறது நல்ல படமாக இருந்தாலும் கொஞ்சம் இதாக இருக்கலாம். ரெண்டாவது கொஞ்சம் அந்த யங் ஆடியன்ஸை உள்ளே இழுப்பதற்காக கொஞ்சம் கமர்ஷியல் சேர்த்துருக்கலாம். இந்த கென்னுடைய போர்ஷனே இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கலாம்.
பட் ஆனா இது ஒரு அரசியல் கதைக்களத்தை பேசும்போது வந்து அதை கமர்ஷியலா கொண்டு போறதுங்கிறது
அரசியல் இன்னைக்கு இல்லை என்ன பண்ணாலும் இன்னைக்கு வந்து கமர்ஷியல் நம்ம கேக்கே வச்சாலும் அதுக்கு மேலே வந்து இது வைக்கிறோமே, ஒரு செர்ரி வைக்கிறோமே. கேக்கு தான் டேஸ்ட்டாக தான் இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு மேலே ஏன் செர்ரி வைக்கிறோம்? அப்போ அது ஒரு ஒரு அட்ராக்ஷன் தேவைப்படுது இல்லையா, ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது. இப்போ கென்னையும் அந்த அந்த ஒரு அந்த அந்த கென்னுக்கு பேரா வரக்கூடிய பொண்ணு, அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன லவ் சீக்வன்ஸு, அதனால வந்து வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் கதையை ஒரு 15 நிமிஷம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கதை சொல்ல அப்படியே கொண்டு போயிருந்தாங்கன்னா போயிருக்கலாம். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிருக்கலாம். எடுத்தோடனே நேரடியாக அவங்க கதைக்கு போனது. பட் போர்லாம் அடிக்கல படம் வந்து அந்த மாதிரி போர்லாம் இல்லை. அடுத்தடுத்து என்ன நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. பட்டு ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் இருக்காங்களே, அந்த யங்ஸ்டர்ஸ், 2K kids, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொஞ்சம் அங்கங்கே சேர்த்துருந்தா இன்னும் மிகப்பெரிய வெற்றி படமாயிரும்.
மொத்தமாகவே பொதுவாகவே படங்கள் அப்படிங்கும்போது ஒரு நல்ல திரைப்படம் வந்து அடுத்து என்ன சீன் வரப்போகுதுன்னு நம்மளை வந்து யோசிக்க விடக்கூடாது. அப்படி எந்த படம் இருக்கோ அந்த படம் தான் பெரிய ஹிட்டாக இருக்கும் அப்படின்னு. இந்த படத்துல அது மாதிரி நீங்க எங்கேயாவது கெஸ் பண்ண முடிஞ்சதா?
இல்லை, இந்த படத்தில் அந்த அந்த எதிர்பார்ப்பை உண்டு பண்ணிகிட்டே தான் இருக்குது. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் அப்படி லைட்டாக திரும்புகிற மாதிரி இருக்கும். பட் அடுத்த சீன் போகும். அடுத்து அந்த வாத்தியார் எங்கே கொண்டு போக போகிறாங்க, என்ன நடக்க போகுது, அடுத்து போலீஸ் எங்கே வரப்போகுது, எந்த பிளாக் வரப்போகுது, யார் எடுக்க போகிறா, இதுக்கு பின்னாடி அங்கந்த தோழர்கள் எங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் வந்து மஞ்சு வாரியாருடைய இது, அந்த சஸ்பென்ஸ் சீக்வன்ஸ்லாம் தொடர்ந்து படத்தில் ஃபுல்லாகவே இருக்கும். என்னென்னா வந்து அதை ரொம்ப ஒரு அரசியல் ஆர்வம் உள்ளவர்கள் பார்க்குறப்ப இதில் என்ன சொல்லியிருக்க போகிறாங்கன்ற ஒரு ரொம்ப எதிர்பார்ப்போடு பார்ப்பாங்க. முக்கியமான சம்பவங்கள் ஏதாவது இருக்கா படத்தில் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை கூட்டிகிட்டே போகும். காமனாக அரசியல் புரியாத நபர்களுக்கு கொஞ்சம் யோசிச்சு புரியக்கூடிய விஷயமா இருக்கும்.
இப்போ நீங்க சொல்லும் போது மேலே சொல்றீங்களா சார், இப்போ 2K கிட்ஸுக்கு அவங்களுக்கு தேவையான ஏதோ ஒரு இது மாதிரி ஒரு நல்ல கதைக்களத்தை வச்சிருந்தாலும் கூட அதை கமர்ஷியலாக ஆக்குறதுக்கு ஏதோ ஒன்று, அது நீங்க சொன்ன மாதிரி ஒரு பாடலாக இருக்கட்டும், அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றது, இந்த தேவை ஏன் வந்து இப்போ உருவாகுதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ இல்லை, அது காலங்காலமாகவே இருக்குது. சினிமாவே வந்து இந்தியன் சினிமாவே வந்து ஒரு ஒரு கிராஃப்டில் தான் இருக்கும். 4 பாட்டு, 2 ஃபைட்டு, ஒரு காதல் இப்படிங்கிற ஒரு கிராஃப்டில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக இருந்தாலும் அதான் இருக்கும். இந்த படத்துலையும் இருக்குது. இந்த படத்துலையுமே வந்து அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய காதல் காட்சிகள் அது கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கும்.
அதுவும் அந்த விஜய் சேதுபதியும் மஞ்சு வாரியாரும் அவங்களுடைய காதலை சொல்கிறக்கூடிய அந்த சீக்வன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப மெச்சூர்டாக இருக்கும். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமா அந்த மாதிரியான ஒரு காதல் காட்சிகள் இருந்திருக்காது. ரொம்ப நாகரீகமாக இருக்கும் அது. பட் ஆனாலும் அது பத்தாது அப்படிங்கிறதான இங்கே வரக்கூடிய ஆடியன்ஸுக்கு.
ஆனா இது வந்து முழுக்க முழுக்க எந்த கதையை களத்தை மையமா வச்சிருக்கோ அதை தானே அப்ப நிறைய பேசணும்னு நினைப்பாங்க. அப்படிங்கிறப்போ இந்த விஷயங்கள் அதுல சுருக்கமா இருக்கிறதுங்கிறது சரிதானே?
இல்லை, அதுக்கு தான் என்ன பண்ணுறேன்னா அந்த கென்னுடைய போர்ஷன் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கலாம். கென்னுக்கே அந்த அந்த வயதுக்கு உண்டான அந்த காதல், குறும்பு, அந்த காமெடி கிமெடிலாம் அதை கொஞ்சம் டெவலப் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு இவங்களுடைய போர்ஷன் அப்படி சொல்லி வந்தோன்னா ஒரு 2-3 காலகட்டத்தில் உள்ள கதையாக போயிருக்கும் படம். கதையே வந்து வாத்தியாராக இருக்கிறாரு, அதுக்கு பிறகு வந்து மில் தொழிலாளியாக இருக்கிறாரு, அப்புறம் போராளியாக மாறுறாரு, அப்புறம் காட்டுக்குள்ளே போகிறாரு, வயதாகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சேஞ்சஸ் இருந்துகிட்டே இருக்குது. இதில் நாம் கென்னுடைய போர்ஷன்லேருந்தே ஆரம்பிச்சிருக்கலாம். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக கொண்டு போயிருந்தோம்னா அந்த ஆடியன்ஸையும் உள்ள இழுத்துடலாம். இப்போ வந்து படம் பார்க்கக்கூடியவங்க ஒரு 40+ இருக்கவங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். இந்த 25, 20 இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த அவங்களையும் கொஞ்சம் தேவையான விஷயங்கள் கொடுத்துருந்தோம்னா அவங்களும் உள்ளே வந்திருப்பாங்க. இப்போ இப்பயும் வருவாங்க. இப்போ இப்பயும் தேட்டரில் பல இடங்களில் டைலாக்ஸ் கிளாப்ஸ் அடிக்க தான் செய்கிறாங்க. கிளாப்ஸ் விழுகுது, அரசியல் புரிஞ்சு தான் பார்க்குறாங்க, புரியாமலாம் இல்லை. இன்னும் கொஞ்சம் ஈஸியாக அவங்கள உட்கார வச்சிருக்கலாம்.
இப்போ பார்ட் 1ல நம்ம பார்க்கும்போதே தெரியும், சூரி அவங்க வந்து அவங்க அம்மாவுக்கு கடிதம் எழுதுற மாதிரி தான் படம் ஆரம்பிக்கும். ஸ்க்ரீனை வந்து அதிகமாக ஷேர் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கும். விஜய் சேதுபதி வந்து அதுக்கப்புறமாக அவங்கள காட்டின விஜய் சேதுபதி தான் இது அப்படின்னு காட்டினதுக்கு அப்புறம் தான் அவங்கள வந்து ஒரு சில இடங்களை காட்டுற மாதிரி இருக்கும். அதிகமான ஸ்க்ரீன் ஷேரிங் வந்து சூரி அவங்களுக்கு தான் இருக்கும். இந்த படத்துல இது வந்து வாத்தியார் அவரை மையமாக வச்ச கதை தான் அப்படின்னு வந்து முன்னாடியே நமக்கு தெரிஞ்சதுனால இதுல ஸ்க்ரீன் ஷேரிங் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலா இருக்கா, இல்லை யாரோட போர்ஷன்ஸ் அதிகமா இருக்கு?
இல்லை, சூரி வந்து இந்த படத்தில் ஒரு சின்ன போர்ஷன் தான். உண்மையிலேயே நான் ஹீரோ ஆகிட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு மற்ற ஹீரோ வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக சூரிய வந்து அதை வந்து ஒத்துக்கிட்டு அதை பண்ணதெல்லாம் பெரிய விஷயம். அதில் சொல்லப்போனால் சூரியோடைய கேரக்டர் அங்கே பெருசாக இல்லை. முழுக்க முழுக்க மஞ்சு வாத்தியாருடைய கதை தான்.
இது வாத்தியாருடைய கதையாதான்.
அதில் ஒரு சின்ன கேரக்டர் தான், ஒரு டிரைவர், அதே டிரைவர் தான். என்ன குமரேசா இங்கேயே வந்துட்டீங்களான்னு ஒரு டைலாக் மட்டும் இருக்கும், அது மட்டும்தான்.
ம்.
அதான். ஆனால் வந்து கிளைமேக்ஸில் சூரியோடைய போர்ஷன் ரொம்ப டச்சிங்கான ஒரு போர்ஷனாக இருக்கும், மனிதாபிமானம் உள்ள போர்ஷனாக இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த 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 படத்தில் சூரிய ஒத்துக்கிட்டது பெரிய விஷயம். அதில் பார்ட் 2ங்கிறதுக்காக இருக்கலாமே ஒழிய, பட் சூரிய இல்லாமல் கூட அந்த கதையை கொண்டு போயிருக்கலாம். லீவில் போயிருக்கிறாரு முருகேசன், ஏதாவது ஒன்று கொண்டு வந்துட்டு வேற கொண்டு வந்து முடிச்சிருக்கலாம் கதையை. அப்போ சூரி நானும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்காரு. அது ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது அந்த அவரை அந்த என்கவுண்டர் அவர் பண்ணப்படுற விஷயம், அந்த போர்ஷன் வந்து உண்மையிலேயே இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடக்கும்.
யதார்த்தத்தை அப்படியே திரையில காட்டியிருக்காங்க. ம்.
அதற்கு பிறகு அவங்க அந்த பாடியை என்ன செய்வாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அதை தூக்கி வேனில் வண்டியில் போட்டு அதை வந்து ஒரு இறந்து போன பிறகு ஒரு மனிதனாக அந்த பணத்தை கூட ஒரு அவங்க எவ்வளோ ரொம்ப இதாக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயங்கள். அதே மாதிரி நிறையா பேர் என்கவுண்டர்னு பண்ணப்பட்ட விஷயம், சரண்டரானவங்கள்ட்ட பண்ணப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. இல்லை பல அரசியல் இருக்கும். அந்த போர்ஷனை பார்க்குறப்ப பல என்கவுண்டர்கள் நமக்கு ஞாபகம் வரும். பல போராளிகளுடைய மரணம் வந்து நமக்கு ரிசம்பிள் வரும். நிறைய அரசியலை இந்த பக்கம் இந்த படத்தில் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
இப்போ நம்ம பேசின நபர்களுடைய கேரக்டரை தாண்டி Chethan அவர்களுடைய கேரக்டர், ஏன்னா வந்து இப்போ சமீபத்துல ஜமா அந்த திரைப்படத்திலையும் அவர் வந்து ரொம்ப அருமையாக அவருடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாரு. ஸோ இந்த படத்துல அவர் எந்த அளவுக்கு அவருடைய கேரக்டருக்காக மெனக்கிட்டு இருக்காரு, இல்லை அவருடைய கேரக்டர் எந்த அளவுக்கு வெயிட்டான கேரக்டரா மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இருக்கு?
இல்லை, எல்லா குரூப்லேயும் அந்த மாதிரி ஒரு ஆள் இருப்பாங்க இல்லையா, அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு. ரெண்டாவது நான் நினச்சேன் போலீஸ் ஆஃபீஸர்னால் வந்து எல்லா படத்துலையுமே சினிமாவில் ஒரு மாதிரி காமிப்பாங்க, ஒரு மாதிரி ஃபிட்டாக, அப்படி வெறப்பா, ரொம்ப அந்த மாதிரி அன்பு செல்வன் மாதிரியே காமிப்பாங்க. இந்த படத்துல தான் ரியல் போலீஸு. அதுதான் தொந்தி தொப்பையுமா வச்சுக்கிட்டு இப்படி தான் இருப்பாங்க. ஒரு 40-50 வருஷத்துக்குள் மேலே உள்ள போலீஸில் போஸ்டிங்கில் இருக்கிறவங்க இப்படி தான் இருப்பாங்க. அதை கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காரு. அதுவே வந்து ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு. ரெண்டாவது Chethan அவர் கொடுத்த வேலையை கரெக்டாக சிறப்பாக பண்ணியிருந்தார்.
ஃபேக்ட்டுக்கும் ட்ரூத்துக்கும் இடையிலான தூரத்தை வந்து இந்த படத்துல எக்ஸ்டென்சிவா வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாங்க. இது உங்களுக்கு படத்துல ஏதாவது ஃபீல் ஆச்சு? தகவலுக்கும் உண்மைக்குமான தூரத்தை வந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன்.
இல்லை, கண்டிப்பாக அதை பண்ணியிருக்கிறார். தகவல் அப்படிங்கிறது வெளியில் சொல்லப்பட்டது, உண்மை அதுக்குள்ளே இருக்குது. இந்த வாத்தியாருடைய அந்த ரயில் வெடிப்பு சம்பவமே நமக்கு ஒரு போர்ஷன் தான் தெரியும், அது தகவல். வாத்தியார் அங்கே பேசிட்டு போகிற அது உண்மை. அந்த ரயில் வெடிப்பு, ரயிலுடைய அந்த ஆக்சிடென்ட் பிளாக் வந்து நம்ம இது வரைக்கும் பெரம்பலூர் ரயில் விபத்து, பெரம்பலூர் ரயில் விபத்து நம்ம பேசிட்டே இருப்போம். பட் அதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாதுல்ல. அது ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு, அது தகவலாக தான் இருக்குது.
அந்த மறைக்கப்பட்ட வரலாறாக இருக்கக்கூடிய உண்மைகள்.
அன்னைக்கு உண்மைங்கிறது வேற. நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய பல சம்பவங்களுக்கு நம்ம பேசக்கூடியது, நமக்கு கேட்டது, நம்ம படித்ததெல்லாம் தகவல் தான். அதுக்கு பின்னாடி ஒரு உண்மை இருக்குது. அதையும் இந்த படத்தில் கரெக்டாக ரெண்டையும் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
படத்துக்கு இன்னும் 4வது பார்ட் வரைக்கும் நான் வந்து கதை வச்சிருக்கேன் அப்படின்னு வெற்றிமாறன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த படம் 4வது பார்ட் வரைக்கும் போனா எந்த அளவுக்கு கதைக்களம் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க? படம் 4வது பார்ட் வரைக்கும் வரணும்னு உங்களுக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் ஏதாவது?
இல்லை, வரணுங்கிறத காட்டி நம்ம அதை வேணால் எப்படி வேணாலும் மாற்றலாம். பட் இதே ட்ராக்கில் இதே வாத்தியார் இதே குமரேசன் அப்படின்னு போனீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். குமரேசன் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் பார்ட் வரைக்கும் தாங்கிட்டோம். மூணாவது பார்ட்டு குமரேசனை கொண்டு வந்து நீங்கள் வச்சு டிரைவரா அப்படின்றத மாதிரி காமிச்சா அது இதே மூணாவது பார்ட்டு பண்ணலாம். மூணாவது பார்ட்டில் வந்து நீங்கள் குமரேசன் வந்து வேலையை விட்டுட்டு காட்டுக்குள்ளே போகிறாரு, வேற ஒரு இவர் ஒரு போராளி குழுவாக உருவாகுறாரு. இல்லை இப்போ கரண்ட் சுச்சுவேஷனுக்கு வந்து மக்களோட சேர்ந்து மக்களாக இருந்துக்கிட்டு சில வேலைகளை பண்ணுறாரு அப்படின்னு கதையை வேற பக்கம் கொண்டு போகலாம். பட் அதே பேக்ட்ராப் அப்படின்னு வர்றப்போ போர் அடிச்சிடும்.
கமர்ஷியலுக்காக பண்ணக்கூடிய படங்களை தவிர்த்து இது மாதிரியாக கதைக்காக நல்ல ஒரு தகவலை சொல்லக்கூடிய படமாக இருக்கக்கூடிய படங்களுக்கு ஆடியன்ஸ் கிட்ட எந்த அளவுக்கு பெரிய வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸே ஒரு கிளாஸான ஆடியன்ஸாக தான் இருப்பாங்க. ரொம்ப நெகிழ்ச்சியோடு பார்க்கக்கூடிய ஆடியன்ஸாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக படம் பார்த்துட்டு வெளியே வர்றப்ப நம்ம இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போகணும் போகிறதுக்குள்ள அப்படிங்கிற ஒரு தாட்டை உருவாக்கி விட்ருவாங்க இந்த படம் பார்க்குறப்ப. அது வந்து உண்மையில் நல்ல ஒரு விஷயம். ஒரு படம் பார்த்துட்டு வெளியே வர்றப்ப ஏதாவது ஒரு தாக்கம் இருக்கணும், இருந்தால் தான் அது நல்ல படைப்பு. இந்த படம் அந்த தாக்கத்தை கண்டிப்பாக அதை உணரக்கூடியவர்களுக்கு இருக்கும். அந்த விஷயத்தை இந்த படத்தில் கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
ஒட்டுமொத்தமாக வெற்றிமாறனுடைய இதுவரைக்கும் எடுத்த படங்களின் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு வெற்றிமாறன் ஆற்றிய பங்கு எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, வெற்றிமாறன் ஆரம்பத்துலேருந்தே பொல்லாதவன்லேருந்து ஏதோ பொல்லாதவன் கமர்ஷியல் படமாக இருந்தாலும் அதுக்குள்ளே சில சில அரசியல் இருக்கும், அதுக்குள்ளே அதுலேயுமே சில அரசியல் பேசியிருப்பார். அப்படிங்கும் போது எங்கெல்லாம் அந்த வர்க்க ரீதியாக ஒடுக்கப்படுறாங்களோ அதனுடைய வழிகளை வேதனையே வெற்றிமாறன் தொடர்ந்து சொல்லியிருப்பார். அசுரனாக இருக்கட்டும், பொல்லாதவனாக இருக்கட்டும், ஆடுகளமாக இருக்கட்டும். ஆடுகளத்தில் வந்து ஒரு சேவல் கதையாக இருந்தாலும் கூட அதுக்குள்ளே ஒரு அரசியல் இருக்கும். ஒரு போலீஸ்க்கும் ஒரு சாமானியனுக்கும் நடக்கக்கூடிய சின்ன ஒரு அரசியலை அவங்க பண்ணியிருப்பார். அங்கங்கங்கங்க அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். எந்த படம் பண்ணாலும் அதில் ஒரு ஒரு சோசியல் ஒரு ரெஸ்பான்ஸ் உள்ள ஒரு இயக்குனர் தான் அவர்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றி.